அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் தேசிய தலைவர் தளபதி பொட்டோமான இருப்போடு சம்பந்தப்பட்ட பல்வேறுபட்ட விடயங்களை வந்து நான் பேசியிருந்தேன். நான் இருந்தாலும் அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த பதிவை வந்து நான் இன்றைக்கு வெளியிடுறேன். புலத்திலேயும் தாயத்திலேயும் இருக்கிற மக்கள் ஒரு விடயத்தை விளங்கி கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வந்து நான் விளங்கப்படுத்தக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால், தேசிய தலைவர் தளபதி பொட்டு அம்மான் மேலும் பல தளபதிகள் போராளிகள் உயிரோடு உள்ளார்கள் என்றதை வந்து நான் அவர்களுக்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். எனக்கு வந்து என்ன முறால் சொல்லியோ அதுக்கு அடுத்தால் சொல்லியோ நான் அந்த விடயத்தை வந்து சொல்ல இல்லை. எனக்கு அவர்களோட நேரடியான தொடர்புகள் இன்று வரைக்கும் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். பல பூச்சாண்டிகள் வந்து இந்த தேசிய தலைவருக்கு எதிராக செயற்படுகிறார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளில் செயற்படுகிறார்கள், தாயகத்தில் செயற்படுகிறார்கள். இவர்களின் பின்னணிகளை ஆராய்ஞ்சு போனால் ஏதோ ஒரு கட்டத்தில் இயக்கத்துக்கு எதிரான செயற்பாடுகளில் வந்து இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இயக்கத்தின் நிதிகளை கொள்ளையடிச்சிருக்கிறார்கள். இரண்டாவது இராணுவத்தோடு சேர்ந்து காட்டி கொடுப்புகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் இவர்களுக்குத்தான் இப்ப இயக்கம் வந்த பிரச்சனை. அதுக்காகத்தான் மக்களை குழப்பி மக்களை வந்து தங்கள் வசப்படுத்துறதுக்காக தேசிய தலைவருக்கான வீர வணக்க நிகழ்வை அரங்கேற்றி முழுமையாக தோற்கடிக்கப்பட்டவர்கள். இந்த குழுக்கள் அண்மை காலமாக கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக இலங்கை அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்கிற வேலைகளையும் உளவுத்துறைகளின் இந்தியா உளவுத்துறையின் நிகழ்ச்சிகளையும் வந்து வெளிப்படையாக ஈடுபட்டவர்கள். அது பலருக்கு தெரியும். புலத்தில் இருக்கிறவர்களுக்கு பலருக்கு இந்த விடயங்கள் தெரியும். ஆனால் இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற இவ்வாறான குழப்பவாதிகள்லாம் தாயகத்திலேயும் பல்வேறுபட்ட குழப்பங்களை செய்தார்கள். இந்த குழப்பவாதிகள்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் மாவீரர் துயிலும் இல்லங்களை உடைச்சு நூற்றி எட்டு ஏக்கர் காணிய வேண்டி சொத்து குவித்தவர்கள். மாவீரர் குடும்பங்கள், போராளிகள் குடும்பங்கள், பெண் தலைமைதாங்கும் குடும்பங்கள், அதை விட யுத்தத்தால் சிங்கள இன அழிப்பு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு வாழ்வாதார ஏற்பாடுகளை செய்யாமல் தங்களுடைய வயிற்று பசிகளை போக்குறக்கும் தாங்கள் சொத்து குவிக்கிறதுக்காக பிரித்தானியாவில் வந்து நூற்றி எட்டு ஏக்கர் காணிய வேண்டியவர்கள். இந்த கும்பல் தான் தேசிய தலைவருக்கு விளக்கு கொளுத்துறதுக்கு முக்கியமாக ஈடுபட்டது. இந்த குழுக்களுக்குத்தான் இயக்கம் வந்தால் பிரச்சனை இருக்குது. இதற்காகத்தான் இவர்கள் இந்த வேலைகளை செய்தார்கள். தங்களுக்கு ஒரு பலத்தை சேர்க்கிறதுக்கு, தங்களோட கொஞ்சம் சனத்தை சேர்த்துக் கொள்றதுக்காக இந்த வழிகளை செய்தார்கள். நாளைக்கு இவர்கள் கலண்டு கொட்டப்பட்டு இந்த நாட்டிலே இருக்க முடியாமல் ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இவர்களுக்கு வரத்தான் போகுது.
இந்த வீர வணக்க நிகழ்வு செய்த முக்கியமான உறுப்பினர்கள் இலங்கை அரசாங்கத்தோடையும் இந்திய உளவுத்துறையுடன் தொடர்பு உள்ளவர்கள். அதில் உங்களுக்கு முக்கியமாக தெரியும், இளங்குட்டுவன் என்று சொல்லப்படுறவர், இவர் குமரன் பத்மநாதன் என்று அழைக்கப்படும் கேபியோட வேலை செய்தவர். இயக்கம் இருக்கே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் கேபி என்ற ஒரு தொடர்பாளராக இருந்தவர். இவர் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு கேபி என்ற பரிந்துரைகளுக்கு அமைவாக விடுவிக்கப்பட்டவர். இவர் இன்று வரைக்கும் கேபியோட தொடர்பில் இருக்கிறவர். கேபி இலங்கை அரசாங்கத்தின் பூர்ண நிகழ்ச்சி நிரலிலிருந்து புலம்பெயர் கட்டமைப்புகளை சிதைக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்குமாக செயற்படுகிறவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எமது ஆயுத மௌனிப்புக்கு பின்னர் புலம்பெயர்ந்த கட்டமைப்பை சிதைக்கணும் என்றுதான் சிங்கள பேரினவாத அரசாங்கமும் இந்திய உளவுத்துறைகளும் வந்து தீவிரமாக அந்த நடவடிக்கையை முன்னெடுத்தது. அந்த நடவடிக்கைக்கு உரிய ஏற்பாட்டாளர்களாக குமரன் பத்மநாதன் மற்றும் இளங்குட்டுவன் மேலும் பலர் இவரோடு செயற்பட்டார்கள். இன்றைக்கு இந்த செயற்பாடுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுட்டது. தேசிய தலைவர் தளபதி பொட்டுக்கம்மான் இருக்கிற விடயம் தெரிஞ்சு விட்டது. அப்ப இதால் தங்களுக்கு பிரச்சனை வரும் என்றதுக்காக இவர்கள் முந்தி அடித்து தேசிய தலைவருக்கு விளக்கேற்றி தேசிய தலைவற்றை இருப்பை கொச்சப்படுத்த வழிகிட்டார்கள். அப்ப இவர்கள் கூறும் இந்த அணிகள் கூறும் கதை என்னன்னு சொன்னால், மக்கள் மத்தியில் கட்டோல் தோடுகிறார்கள். தேசிய தலைவர் இனி வந்து என்ன செய்ய போறார்? தேசிய தலைவருக்கு இப்ப வயது எழுபது. இவர்கள் ஒரு இயக்கத்தில் இருக்க இயக்கத்தில் சண்டை தெரியாதவர்கள் மற்றும் இயக்கத்தின் சரியான புரிதலை பற்றி அறியாதவர்கள். தேசிய தலைவர் என்பது ஒரு இனத்தின் அடையாளம், தமிழ் இனத்தின் மிகப்பெரிய ஒரு அடையாளம். அந்த தேசிய தலைவர் அன்று அன்று பிறக்க இல்லைன்னு சொன்னால் இன்று வரைக்கும் தமிழனுக்கு முகவரியும் இல்லை, தமிழனும் இல்லை. தமிழன் இன்றைக்கு அனாதைகள் தான். இன்றைக்கு தமிழன் வந்து உலகில பேசப்படுறான்னு சொன்னால் அதுக்கு காரணம் எங்கட தேசிய தலைவர் தான். தேசிய தலைவரும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமும் அந்த மாவீரர்களும் தான். அதை கொச்சப்படுத்துறதுக்காக தேசிய தலைவர் இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறான்னு கேட்கிறார். தேசிய தலைவர் ஆரம்பத்தில் தன்னுடைய நெஞ்சுறுதியை கொண்டுதான் இந்த போராட்டத்தை வழிகிட்டவர். வழிகிடக்க ஒரே ஒரு கைத்துப்பாக்கியை தான் அவர் வேண்டி இந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கப்பட்டார். அந்த ஆயுத போராட்டம் கேரளா தாக்குதல் ஊடாக பிறகு மரபு வழி தாக்குதல்களில் வந்து முன்னெடுத்தது. பல இராணுவ முகாம்களை அடித்து சிதைச்சு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு ஊடுருவி அவர்களின் தளங்களை அழிக்கிற அளவுக்கு எங்கட போராட்டம் வந்து வளர்ச்சி அடைஞ்சது. அதுக்கு காரணம் அந்த தேசிய தலைவர் என்று சொல்ற ஒரு ஒற்றை மனிதன் தான் அதுக்குரிய காரணம். அவருக்கு துணையாக, அந்த இயக்கத்துக்கு துணையாக மூளையாக செயற்பட்டவர் தளபதி பொட்டு அம்மானும் ஏனைய தளபதிகளும். அப்ப இவ்வாறான ஒரு ஒரு நிழல் அரசு, அதாவது ஒரு கேரளா போராட்ட இயக்கமாக இருந்து மரபுவழி போராட்ட அமைப்பாக மாறி பல்வேறுபட்ட தாக்குதலை செய்து கொண்ட ஒரு தலைவர் ஏனைய நாடுகளின் ஜனாதிபதிகளோட கூட ஒப்பிட முடியாது. ஏனென்றால் ஏனைய நாடுகளின் ஜனாதிபதிகளாக இருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு எழுபத்தொன்பது, அறுபத்தொன்பது, தொண்ணூறு வயதுகளிலும் இருக்கிறார்கள். அவர்கள் தேர்தலில் வந்தவர்கள், தேர்தல் அரசியலில் வந்தவர்கள், தேர்தல் கதிரைக்காக போட்டியிட்டு வந்தவர்கள். எங்கட தலைவர் அப்படி இல்லை. காட்டுக்கு இருந்து தமிழ் மக்களை நேசித்து தமிழ் மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவும் தமிழற்ற இருப்பிடத்தை உருவாக்குறதுக்காகவும் தான் எங்கட தலைவர் ஆரம்பத்திலிருந்து ஒரு விடுதலை இயக்கத்தை, முப்படை கொண்ட விடுதலை இயக்கத்தை கட்டி வளர்த்தார். இவ்வாறான தலைவருக்கு இவ்வாறான மூளை இருக்குன்றதை முதல்ல விளங்கிக் கொள்வோம். தலைவருக்கு எழுபது இல்லை தொண்ணூறு வயதிலேயும் அவர் எங்களுக்கு தலைவர் தான், அவரால் இணைக்கிறது சாதிக்க முடியும் என்ற மனப்பான்போடு தான் தலைவரோடு நிற்கிற போராளிகளும் நாங்களும் இன்றைக்கு இருக்கின்றோம். எங்களுக்கு பின்னால் ஏராளமான மக்களும் இரு இருக்கிறார்கள். உங்களை போன்று ஒரு சிலற்ற கருத்து வந்து ஒரு சில இடங்கள்ல தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த ஏற்றுக்கொள்ளப்படுற இடம் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு எதிரான தரப்புகளிடம் மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு ஆதரவாக செயற்படுற எவரிடமும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே நான் சொல்ல வர விடயம் இதுதான். தேசிய தலைவரின் கைகளை பலப்படுத்தி நாங்கள் எங்களுக்குரிய தமிழ் தேசத்தையும் தமிழீழத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டில் நாங்கள் எல்லாரும் எல்லாரும் ஒன்றுபட வேண்டும். அதுக்காக இந்த ஒட்டுக்குழுக்களை நான் ஒன்றுபட சொல்லி சொல்ல இல்லை. இந்த குழப்பகரமான சூழலில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையா, இல்லை என்றால் அவர் இறைவன் என்று பல பேர் கூறுறார்கள். இவ்வாறான மக்களுக்கு நான் சொல்ற விடயம் இதுதான். தேசிய தலைவர் என்ற இருப்புன்றது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் தேசிய தலைவர் நிச்சயமாக வெளியில் வந்தே தீருவார். அதுக்கான காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. எமது இயக்கம் மீது பல்வேறுபட்ட தடைகளை விரித்து எமது இயக்கத்தை அழித்தொழித்த நாடுகளுக்கு எதிராக இன்று வரைக்கும் எங்களுக்கு சார்பான சில நாடுகள் இன்றைக்கு இருக்கு. அந்த நாடுகள் நிச்சயமாக எங்களுக்கு உதவி செய்து இந்த மாவீரர்கள் வரித்து கொண்ட இலட்சியத்தை நிறைவேற்றுவதற்கும் எமது தேசிய தலைவர் எடுத்த அந்த முயற்சி வீண் போகாத அளவுக்கு எங்களுக்கு நிச்சயமாக அந்த உதவி கிடைக்கும். அதன் ஊடாக நாங்கள் எங்களுக்குரிய ஈழத்தை உருவாக்குறதுக்கான அந்த சூழல் நிச்சயமாக நடக்கும்.
எனவே மக்களாகிய நீங்கள் யாரும் குழப்பமடைய வேண்டாம். தேசிய தலைவர் அவர்களின் கடந்த கால வரலாற்று பாதைகளில் இவ்வாறான விளக்கேற்ற பாதையும் ஒன்று இருக்குத்தான். இதையும் கடந்துதான் இந்த விடுதலை போராட்டம் நாளை விரிவடைய போகிறது, விடுதலை பெறப் போகிறது. அனைத்தினம் தமிழ் மக்களும் நாங்கள் சுதந்திரமாக வாழப்போகிறோம் என்றதை நீங்கள் அறிந்து கொள்கிற ஒரு காலம் நிச்சயமாக வரும். இதில் இன்னும் ஒரு விடயத்தை நான் குறிப்பிடலாம். வெளிநாட்டில் இருக்கிற கட்டமைப்புகளுக்குள்ள விடுதலை புலிகளால் இயக்கம் விடுதலை புலி இயக்கத்தால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புக்குள்ள விடுதலை புலிகள் இயக்கத்தில் இயக்கத்திலிருந்து தப்பியோடியவர்களும் இயக்கத்தால் கலைக்கப்பட்டவர்களும் தான் இன்றைக்கு உள்புகுந்து குழப்பகரமான சூழல் சூழலை வந்து இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். தேசிய தலைவருடைய இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை மறுதளித்து ஒரு குழப்பகரமான சூழலில் இருக்கிறார்கள். இந்த கலைக்கப்பட்டவர்களும் இயக்கத்தால் அடைக்கப்பட்டவர்களும் பிரச்சனைக்குரியாக்கள். இந்த பிரச்சனைக்குரியாக்கள் தான் புலம்பெயர் நாடுகளில் வந்து பல்வேறுபட்ட குழப்பங்களை செய்கிறார்கள். இவர்கள் இவர்களுக்கு என்று ஒரு நாள் சரியான ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். இயக்க கட்டமைப்புக்குள்ள இயக்கம் அனுமதிக்காத எவரும் இருக்க முடியாது. இயக்கத்தின் அடையாளங்களை, பெயர்களை, சின்னங்களை பயன்படுத்துறதுக்கு இயக்கத்துக்கு தான் அனுமதி இருக்குது. இயக்கமற்றவர்களுக்கும் இயக்கம் என்ற போர்வையில தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு வாரவர்களுக்கும் அனுமதி கிடையாது. இதை விளங்கி கொள்ள வேணும். யார் யார் இயக்கத்தின் பேரால நிதிகள் சேகரித்தார்களோ கடந்த காலத்தில் அவர்களுக்கு எதிரான சில நடவடிக்கைகள் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தால் எடுக்கக்கூடும். விடுதலை புலிகள் விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கும் வரைக்கும் அந்த கட்டமைப்பும் அந்த ஒழுக்கமும் அந்த இயக்கத்தோடு இருக்கும். அந்த கட்டமைப்பில் எந்த மாற்றங்களும் இனியும் வரப்போறது இல்லை, இனியும் மாறப்போறதும் இல்லை. இதை விளங்கி கொள்ள வேணும். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயத்தை நான் தெரியப்படுத்தலாம். தேசிய தலைவரின் இருப்பை இருப்பென்ற விடயம் வெளியில வரைக்க முன்னாள் சுவிஸ் கிளையில பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கடமையாற்றிய திரு ரகுபதி அன்னை அவர்களை வெளிநாட்டில் இருக்கிற சுவிஸில் இருக்கிற செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லி இப்போ இயக்கத்துக்கு எதிராக செயற்படுற பலர் ரகுபதி அவர்களை வந்து நேரடியாக போய் சென்று நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு தேசிய தலைவரின் க கரங்களை ப பலப்படுத்துவோம் என்ற நிலப்பாட்டிலாம் ரகுபதி அனுப்பப்பட்டார். ரகுபதி என்று அங்கே போய் சந்தித்து அன்னையை சந்தித்து அம்மானை சந்தித்து பல பேரை சந்தித்த பின்னர் அவர் வந்து ஒரு கருத்தை வெளியிடைக்க அந்த கருத்தோட சம்பந்தப்படாதவர்கள், அந்த கருத்துக்கு எதிராக வெளியில நின்றவர்கள் தேசிய தலைவரின் இருப்புக்கு மாறாக பல்வேறுபட்ட பிரச்சாரங்களில் ஈடுபட்டார்கள். தேசிய தலைவர் மீது ஒரு ஆர்வமும் அக்கறையும் பற்றும் இருந்தால் முதல் ரகுபதி என்பவரை போய் சந்திச்சிருக்கணும். இவர் பொய் சொல்றாரா, இவர் உண்மை சொல்றாரா? அவர்கிட்ட பல்வேறு கதைகளை போட்டு தகவல் எடுத்திருக்கணும், இவர் சொல்றபடியும் உண்மையாண்டு. அதை அறிய வக்கில்லாத இந்த குழுக்கள், இந்த குழுக்களுக்கு பின்னால் சில பெண் போராளிகள் என்று சொல்லி முள்ளிவாய்க்காலில் இருந்து ஓடி வந்த டீம் இருக்குது. இந்த டீமுக்கு வந்து இன்றைக்கு த பொறுப்புகளில் இருந்த தளபதி மாதிரி இன்றைக்கு வீரச்சாவடைஞ்சு விட்டார்கள். இன்றைக்கு இந்த இவர்களுக்கு நான் சொல்ல வர விஷயம், தளபதி விதி விதிசாக்காவும் தளபதி துர்காக்காவும் இன்றைக்கு இருந்திருந்தால் இவர்கள் வாய திறந்திருக்க மாட்டான். அப்போ இந்த பெண் போராளி ஓடி வந்த பெண் போராளி போராளிகளும் வந்து ரகுபதிக்கு எதிராக பல்வேறுபட்ட விடயங்களில் ஈடுபட்டார்கள். இயக்கத்தால் தலைமையால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுக்கு எதிராக எவன் செயற்பட்டாலும் அது இயக்கத்துக்கு எதிரான செயற்பாடாகத்தான் இயக்கத்தால் கருதப்படும். அதை நீங்கள் விளங்கி கொள்ள வேணும். இதில் நான் சொல்ல வர விடயம் அதான். இயக்கம் எவரை நி நியமித்தாலும் அவர்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் யார் என்றாலும் வேலை செய்ய வேணும். உங்கள் பல பேருக்கு தெரியும், ஒரு லெப்டினன்ட் கேர்னல் நிலையில இருக்கிற ஒரு ஆள் கேப்டன் நிலைக்கு கீழே இருந்தவருக்கு கீழே வே வேலை செய்த வரலாறுகளும் இயக்கத்தில் இருக்குது. இதுதான் இயக்கம் என்றதும் ஒரு விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு வந்து தேசிய தலைவற்றை இருப்பை மறுதளித்து கொண்டு தேசிய தலைவற்றை இருப்புன்ற விடயம் தங்கச்சியின் இருப்பு அம்மாண்ட இருப்புன்னு சொன்னால் இன்றைக்கு பல பேர் வந்து இன்றைக்கு தொடர்பில் இருக்கிறார்கள். அவர்களோட போய் நீங்கள் போய் கதைங்கோ, நீங்கள் கதைக்க மாட்டீர்கள், அதை அறிய முற்பட மாட்டீர்கள். காரணம், உங்களை இயக்கிறவர்களின் தீண்டுகோள்களும் அவர்களுக்கு நீங்கள் அறிக்கை அனுப்ப வேண்டிய தேவை வந்து உங்களுக்கு இருக்குது. அதால தான் நீங்கள் இன்றைக்கு செயற்படுறீர்கள். என்று ஒரு நாளைக்கு இந்த விடயங்கள் வந்து யார் யார் இயக்கத்துக்கு எதிராக தேசிய தலைவருக்கு எதிராக விளக்கு கொளுத்தினார்களோ அவர்களின் பின்புலம் வந்து மக்கள் மத்தியில் வெட்ட வெளிச்சத்துக்கு வரத்தான் போகுது. அன்றைக்கு தான் தெரியும் இவர்கள் யார் என்றதை மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். அது வரைக்கும் நாங்கள் சொல்றதை மக்கள் கேட்பார்கள். ஆனால் சரியான முறையில் கருத்தில் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் சில வேளை வரலாம், சில வேளை வராமல் விடலாம். ஆனால் என்றோ ஒரு நாள் கருணா போன்று இவர்களும் ஒரு துரோகிகள் என்றதை அடையாளப்படுத்துகிற காலம் வந்து நிச்சயமாக வரும். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த பதவியில் மேலும் சில தகவல்களை வந்து நான் வெளியிடுவேன். நன்றி.